வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் நூற்று இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு ஒன்று கோடி ரூபாயில் இரண்டு மீன்பிடி துறைமுகங்கள் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரி முதலாம் ஆண்டு வகுப்புகள் வரும் இருபதாம் தேதி தொடங்கும் என்றும் வரும் பதினோராம் தேதி வரை சிறப்பு ஒதுக்கீடு கலந்தாய்வு நடைபெறும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. திமுக ஆட்சியில் லாக்அப் மரணங்கள் பெருகி வருகிறது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இனியும் இதுபோன்ற அராஜகங்கள் தொடர்வதை நாம் அனுமதிக்க முடியாது என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவில் வளாகத்தில் ரீல்ஸ் எடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மீறுபவர்கள் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திருமலை திருப்பதி தேவஸ்தானம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கர்நாடகா மாநிலத்தில் நீண்ட வரிசையில் பயணியர் காத்திருப்பதை பற்றி கவலைப்படாமல் மொபைல் போனில் அரட்டை அடித்த ரயில்வே கிளர்க் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். உலக ஜூனியர் அணிகளுக்கான ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப்பில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின்பு இந்திய ஆண்கள் அணி வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. தெலுங்கானாவில் ஆளும் காங்கிரசுக்கு தாவிய பாரத ராஷ்டிர சமிதி எம்எல்ஏக்கள் பத்து பேரை தகுதி நீக்கம் செய்ய கோரி தொடரப்பட்ட வழக்குகளை விசாரித்த உச்சநீதிமன்றம் மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்கும்படி அம்மாநில சட்டசபை சபாநாயகர் கடம் பிரசாத் குமாருக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் சபாநாயகரின் முடிவுகள் மீது நீதிமன்றங்கள் தலையிடாது என்பதற்காக அவர்கள் வரம்பு மீறிய அதிகாரத்தை அனுபவிப்பதை ஏற்க முடியாது என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவின் மனைவியும் அக்கட்சியின் லோக்சபா எம்பியுமான டிம்பிள் யாதவ் குறித்து அவதூறு கருத்து தெரிவித்த முஸ்லிம் மதகுரு மௌலானா சஜித் ரஷீதை டிவி விவாத நிகழ்ச்சிக்கு பின்னர் அக்கட்சியின் நிர்வாகிகள் கன்னத்தில் அறைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் பள்ளிக்கான ஆண்டு விடுமுறையை கோடைக்காலமான ஏப்ரல் மே மாதத்திலிருந்து மழைக்காலமான ஜூன் ஜூலைக்கு மாற்ற அம்மாநில அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரக அதிபர் முகமது பின் சையத் அல் நஹியாவுடன் இருதரப்பு உறவை வலுப்படுத்துவது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி வழியாக கலந்துரையாடியதாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழையின் இரண்டாம் பாதி காலமான ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதத்தில் வழக்கத்திற்கு அதிகமாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் அரசு ஒதுக்கீட்டில் இரண்டு மாணவ மாணவிகள் போலி ஆவணங்கள் கொடுத்து எம்பிபிஎஸ் படிப்புக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதுச்சேரி மாநில மாணவர் மற்றும் பெற்றோர் நலச்சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
ஒருங்கிணைந்த யோகா இயற்கை மருத்துவ சிகிச்சைகளால் உயர் இரத்த அழுத்தம் குறைவதும் இதய நாள செயல்பாடுகள் சீராவதும் ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மாநிலங்களவையில் நடைபெற்ற சிறப்பு விவாதத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோர் அளித்த பதிலுரையை பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் மாலேகான் நகரில் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நடந்த குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பாஜக முன்னாள் எம்பி பிரக்யா சிங் தாக்கூர் உள்ளிட்ட ஏழு பேரையும் மும்பை சிறப்பு நீதிமன்றம் விடுவித்துள்ளது. குற்றச்சாட்டை நிரூபிக்க போதிய ஆதாரங்கள் இல்லை என்றும் வெறும் சந்தேகம் உண்மையான ஆதாரத்திற்கு ஈடாகாது என்றும் நீதிபதி தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வாக்காளர் பட்டியலை இறுதி செய்ததாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது எல்லையில் சண்டை நிறுத்தத்திற்கு பாகிஸ்தானின் ராணுவ நடவடிக்கை தலைமை இயக்குநர் இந்தியாவை அணுகி கோரிக்கை விடுத்தார் என்று மாநிலங்களவையில் மத்திய அரசு மீண்டும் வலியுறுத்தியது. இந்த அமைதி ஒப்பந்தம் இரு நாட்டு ராணுவ நடவடிக்கை தலைமை இயக்குநர்களுக்கு இடையே நேரடியாக எட்டப்பட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸ் அதிபர் Ferdinand R Marcos Junior August நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை அரசுமுறை பயணமாக இந்தியா வரவுள்ளார். இந்த பயணத்தின் போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்கும் அவர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாகவும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுடன் அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்துள்ளது. இதன்படி அந்நாட்டில் எண்ணெய் வளங்கள் மேம்படுத்தப்பட உள்ளன என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். மேலும் இந்தியாவுக்கு பாகிஸ்தான் எண்ணெய் விற்கும் காலம் வரக்கூடும் என்ற அவரது கருத்து புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவில் கடந்த ஒரு வாரமாக பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர், ஒன்பது பேர் மாயமாகி உள்ளனர் என்று அந்நாட்டு அரசுக்கு சொந்தமான ஜின்ஹுவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வங்கதேசத்தில் டெங்கு காய்ச்சலின் பாதிப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை எண்பத்து மூன்றாக உயர்ந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் தற்போது ஊழல் வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரின் ஆதரவாளர்கள் நூற்று அறுபத்தி ஆறு பேருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.